சேலம் மாவட்ட ஆட்சியரகத்தில் செயல்பட்டு வரும் 24 மணி நேர கட்டுப்பாட்டு அறையினை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சாலைகளில் ஏற்படும் பள்ளங்களை உடனுக்குடன் சீர் செய்ய வேண்டும், மின் கட்டமைப்பு பாதிப்புகளை உடனுக்குடன் சீரமைக்க வேண்டும் எனவும், தேவையான இடங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்திட வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறையினர் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அலுவலர்களும் ஒருங்கிணைந்து 24 மணி நேரமும் எச்சரிக்கையோடு செயல்படுமாறு அமைச்சர் ராஜேந்திரன் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி, மாநகராட்சி ஆணையாளர் ரஞ்சித் சிங் மற்றும் அலுவலர்கள் உடனிருந்தனர்.